ரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்று செருங்கோட்டில் உரோமரைக் கருதியே எழுதுகின்றனர். வள்ளுவர் எல்லா உலகிற்கும் எல்லா மாந்தர்களுக்கும் பயன்படும் வகையில் உலகமெல்லாம் தழுவதற்குரிய தழுவதற்குரிய
அந்த கட்டை எடுத்தோம்.
தழுவதற்குரிய பான்மையுள்ள நூலை யாந்துள்ளார். உரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்ற செருங்கோட்டில் உரோமரை கருதியே எழுதுகின்றார்.
மோகல் வாங்க, வணக்கம். குட் ஈவினிங். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஸ்வேதா
வள்ளுவரே எல்லா உலகிற்கும் எல்லா மாந்தர்களுக்கும் பயன்படும் வகையில் உலகமெல்லாம் தழுவதற்குரிய பான்மையுள்ள நூலை யாந்துள்ளார்.
கீழே வை. நன்றி நன்றி மோகன். சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பாடு?
உரோம நாட்டவர் உரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்ற
வணக்கம் வணக்கம்.
என்ற செருங்கோட்டில் நாம் நம்மவர் என்ற செருங்கோட்டை செருங்கோட்டை உரோமரைக் கருதியே எழுத வேண்டும். வள்ளுவர் எல்லா உலகிற்கும் எல்லா மாந்தர்க்கும் பான்மையில்
நான் அதுக்கப்புறம் யாரையுமே காணோம்.
பயன்படும் வகையில் உலகமெல்லாம் தழுவதற்குரிய பான்மையுள்ள நூலை யாந்துள்ளார்.
லைவ் ரெண்டு நாள் போடாத போதும் ஏற்கனவே ரொம்ப அதிக பேர் வருவாங்க. இதில் இப்போ சுத்தமாக யாரும் வர மாட்டாங்களா?
உரோம நாட்டவர் எழுதும்போது உரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்று என்ற செருங்கோட்டில் செருங்கோட்டைப் பயன்படுத்தி கருதியே எழுத வேண்டும். ரோம நாட்டவர் ரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்று எழுதும்போது உரோமரைக் கருதியே எழுத வேண்டும். வள்ளுவர் எல்லா உலகிற்கும் எல்லா மாந்தர்களுக்கும் பயன்படும் வகையில். உரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்ற செருங்கோட்டை செருங்கோட்டை உரோமரைக் கருதியே எழுத வேண்டும். வள்ளுவர் எல்லா உலகிற்கும் எல்லா மாந்தர்களுக்கும் பயன்படும் வகையில் உலகமெல்லாம் தழுவதற்குரிய தழுவதற்குரிய பான்மையுள்ள நூலைக் கருதியாந்துள்ளார்.
Hi hi, welcome welcome back our channel Lily flower. Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. யாருமே லைவ் பார்க்கலையா?
கூழைக்குக் கடலையே சேர்ந்தவை வேழம். இவ்வடிகளிலுள்ள இலக்கணக் குறிப்புகளைக் கண்டறிக.
குறுந்தொகைப் பெயர்க்காரணம் எழுதுக.
Hi hi, welcome to our channel Lily flower. Live பார்க்கவங்க like பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க பேசலாம்.
பிடிப்பசு ஆறாம் வேற்றுமைத் தொகை.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
கழைஇ சொல்லிசை அளபெடை.
என்ன சாப்பிட்டீங்க? Hi hi,
பெருங்கை பண்புத்தொகை.
welcome back our channel Lily flower. Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
பிடிப்பசு ஆறாம் பிடிப்பசு ஆறாம் வேற்றுமைத் தொகை. பிடிப்பசு ஆறாம் வேற்றுமைத் தொகை. கழைஇ சொல்லிசை அளபெடை. பெருங்கை வேகம் இரண்டாம் வேற்றுமைத் தொகை. உருபு பயனும் உடன்தொகை உடன்தொக்கத்தொகை.
Hi hi,
குறுமைக் கூட்டல் தொகை Kurunthogai.
welcome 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 back our channel Lily flower. Live பார்க்குறவங்க லைக் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான்கு முதல் எட்டு அடிகளால் நான்கு முதல் எட்டடிகளால் குறுகிய
Welcome to our channel Lily flower.
குறுகிய பாகங்களால் எங்கடா ஜெய்?
வரான்.
தெர்ல.
Hi hi, welcome to channel Lily flower.
பாகங்களால் தொகுக்கப்பட்ட நூலானது
Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. Hi hi, welcome to channel Lily flower. Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
நூலாதலால் குறுந்தொகை எனப் பெயர் பெற்றது. நினைத்தேன், தவித்தேன், படித்தேன், சுவைத்தேன்.
Hi hi, welcome to channel Lily flower.
இத்தொடரில் அமைந்துள்ள உருவத்தொகை கண்டறிக.
Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
தவித்தேன் சுவைத்தேன் உருவகம்.
மா
தவித்தேன் சுவைத்தேன் சுவைத்தேன் தவித்தேன் சுவைத்தேன் உருவகம். தவித்தேன் சுவைத்தேன் உருவகம். தவித்தேன் சுவைத்தேன் உருவகம். உலக இலக்கியத்தில் காண இயலாத அரிய கருத்துகளாக லாபர்ட் ஆல்பர்ட் ஸ்பெக்டர் குறிப்பிடுவன யாவை?
என்ன மோகுல் வரீங்க, வணக்கம் சொல்கிறீங்க, அப்படியே போயிடுறீங்க.
தேவரின்
Get in.
ஒழுக்கவியல் நன்கருதி இத்தகைய உயர்ந்த கொள்கைகளைக் கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்திலே காண்பது அரிது என்பார்.
ஒழுங்கா படி. Hi, hello, welcome to our channel Lily flower. Live பார்க்கவங்க லைக் பண்ணிக்கோங்க.
ஒழுக்கவியல் நன்கருதி கொள்கைகளைக் கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்திலே
இப்பதான் பால் குடிச்சான், வயிறு ஃபுல்லாக இருக்குமா?
அதுக்கு என்ன பண்ணணும்?
காண்பது அரிது என்பார்.
டயர்டா
ஒழுக்கவியல்
அதுக்கு என்ன பண்ணணும்?
ஒன்றும் இல்லை.
நன்கருதி எழுதிய உலகமேதை ஆல்பர்ட்
எக்ஸாம்க்குலாம் விளையாடக்கூடாது. எக்ஸாம் முடிஞ்சாதான் இனிமேட்டு விளாடணும்.
கூறும்போது
சரி.
கூறும்போது இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை
ம் ஆ
இத்தகைய உயர்ந்த கொள்கைகளைக் கொண்ட செய்யுள்களை கொள்கைகளைக் கொண்ட செயல்களாக
Hi hi, welcome to our channel Lily flower. Live பார்க்கவங்க like பண்ணிக்கோங்க. என்ன?
செய்யுள்களை உலக இலக்
அக்கா
இலக்கியத்திலே. காவெல்லாம் குழைக்கரும்பு
ஆ, okay.
Hi hi, welcome to our channel Lily flower.
நாடெல்லாம் புகழ்ந்தவை வரையெல்லாம் சிறந்தவை சுவரெல்லாம் மலையென்னும் குளமெல்லாம் கடலென்னும் நீரெல்லாம் நீர்நாரை
Live பார்க்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம்.
உங்களுக்கும் எக்ஸாம் தமிழ் தானே?
தலையொழுகார் நலமெல்லாம் தேய்ங்கிழார். என்னடா இம்மா நேரம் பண்ண? ஏய், என்ன இம்மா நேரம் என்ன?
Hi hi,
காடெல்லாம் களைக்கிறது, காவெல்லாம் குழைக்கிறது, நாடெல்லாம் நாடெல்லாம் கண்வெள்ளை, வயலெல்லாம் காட.
welcome back our channel Lily flower. Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
ஏய், வாய மூ- ஏன் வர்ஷினி இப்படி பண்ற?
வர்ஷினி, உனக்கு படிக்கல, அந்த படிக்கல வேலை இல்லைன்னா போய் அங்கே உட்கார வர்ஷினி. ஏன் வர்ஷினி படிக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ற?
உழுமார்க்குச் செய்வினை
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
உழுவுதல் வேண்டும் உழுமார்க்குச் செய்வினை ஆறுவர் செய்யினும் ஆறுவர் என்னும்.
ஆமா ஆமா, இப்பதான் கமெண்ட் பார்த்தேன். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எடுத்து வச்சிருக்கேன், பார்க்கலாம்.
குடுத்துட்டே சொல்றேன்.
அங்க உட்காந்துருக்க வரைக்கும் ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க. இந்த
கணிப்பொறியினுள்ளே பொருத்துங்கள்.
Hi hi, welcome to channel Lily flower.
ஏவுகணை செய்வினை வீட்டை மாற்றுங்கள்.
Like பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய
ஏவுகணையிலும் கம்பியேறி எல்லா மீதும் ஏற்றுங்கள்.
ஹாய் ஹாய்.
அறிவியல் என்னும் வைரமிக்கா.
வாங்க.
ஓ என் ஓ என் சமகாலத் தோழனே! அறிவியல் என்னும் வாகனமேறி
மித்தம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நிறுத்துங்கள். கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியின் உள்ளே நிறுத்துங்கள். ஏவு திசையில் ஏவு திசையில் அமைப்பைப் போலே எல்லா
வர்ஷினி, நீனும் டெஸ்ட் எழுது.
ஏவுகணையிலும் எல்லா ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளில் ஏற்றுங்கள். அறிவியல் என்னும் ஆளுந்தமிழை ஆளுந்தமிழை நிறுத்துங்கள்.
Hi hi, welcome welcome back our channel Lily Flower. Like பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியின் உள்ளே நிறுத்துங்கள். ஏவு திசையில் அமைப்பைப் போலே இணை இதனை
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கமா இரவு வணக்கமா ஏதோ ஒரு வணக்கம்.
ஏவும் திசையில் எல்லா அமைப்பு எப்பப்பா ஏவு திசையில் அமைப்பைப் போல இருந்த இதனை மாற்றுங்கள்.
எப்படியும் லைவ் போட்டுக்கிட்டே இருக்கக்குள்ளேயே நெட்டு கட்டானாலும் கட் ஆயிடும்.
ஏவு திசையில் அமைப்பைப் போல இருந்த இதனை மாற்றுங்கள்.
பார்க்கலாம்.
ஏவுகணையில் தமிழை எழுதி எல்லா கோளில் ஏற்றுங்கள். பாடலை எழுதியவர் வைரமுத்து.
Hi hi, welcome welcome back our channel Lily Flower.
அறிவியல் என்னும் ஆளுந்தமிழை ஆளுந்தமிழை நிறுத்துங்கள்.
Like பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியின் உள்ளே நிறுத்துங்கள்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம்.
ஏவு திசையில் அமைப்பைப் போல இருந்த இணை இனத்தை நிறுத்துங்கள்.
இது போட்டுட்டேன்.
இனத்தை நிறு மாற்று இனத்தை மாற்றுங்கள். ஆஹ் கரிகாலன் ஐயோ லூசுங்களா இருக்குங்க போல மிஸ்ஸுதுங்க.
இந்தா. நாலு.
Hi hi, welcome welcome back our channel Lily Flower.
பாடல் எழுதியவர் வைரமுத்து வைரமுத்து.
Like பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
இங்க வா Vaishnavi.
ஓரறி ஓகே, நான்கறி வருவதே அவற்றொரு ஐந்தறி வருவதே அவற்றொரு செவியே, ஆறறி வருவதே அவற்றொரு மனமே.
Hi hi, welcome to our channel Lily flower. Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
Thamirabarani
Hi hi, welcome to our channel Lily flower. Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
தாமிரபரணி கிளை ஆறுகள் பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு,
கருணாநிதி.
கருணாநதி என்பன ஆம்.
வஷ்மியை ரெண்டு மண்டையிலே போடுங்க. கூப்பிட்டு இல்லைன்னா பட்டா பாருங்க மிஸ், தண்ணி.
Hi Asim, thank you.
விதையாமை. நாங்க படிக்கிறத கேட்கட்டுமா miss?
Welcome back our channel Lily flower.
Exam படிக்கிறதுன்னு சொல்லிட்டு மிஸ்.
எதுக்கு அப்ப எதுக்கு வச்சுக்கிறீங்க?
மா
தாவா விதையாமை நாறு மேதைக்கு இதுக்கு மேல எப்படி மிஸ் பொறுமையா நல்லா படிக்க முடியும்?
ஸ்வேதா பொறுமையா. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குதா?
உங்களுக்கு சிறகை விரித்து பறப்போ, ஓடி பறப்போ, நட்சத்திரங்களில் வனம் பக்கத்து.
எங்க மக்கள் அதுக்கு மேல. ஏய் டைம் ஓவர் ஆயிடுச்சு.
நான் படிச்சுட்டு தான் போவேன்.
என்ன படிவீங்க?
ஒன்பது மணி வரைக்கும் டியூஷன் வைக்க முடியும்?
பத்து மணி வரைக்கும் வச்சாலும் நான் இங்கேயே உட்காந்து படிச்சுட்டு போய் பதினொரு மணிக்கு சோறு தின்னுட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு காலைல பன்னெண்டு மணிக்கு எழுந்து டக்குன்னு கிளம்பி போட்டுருவேன்.
மிஸ், நீங்க எங்களை பத்து மணிக்கு வச்சாலும் நாங்க இங்க இருந்து தான் போவோம். ஏன் தெரியுமா? தூங்குறதே பத்து மணி.
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கா அசீம். நீங்க எப்படி இருக்கீங்க? சரி படிங்க, வாயை கொச்சிட்டு.
பூவாது காய்க்க மரம் உள்ள நன்றறிவாய் விதையாமை விதைக்கும் மூவாது மூத்தவர் முனிவல்லார் தாவா விதையாமை
அடி நான் என்ன படி
மிஸ், எங்க பார்த்தாலும்
தாவா வித்துள்ள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு.
அதான் நீ வாங்குவ. படி. என்ன ஒரே இருட்டா இருக்கு, கரண்ட் இல்லையா? கரண்ட்லாம் இருக்கு அசீம், இருட்டாதான் இருக்கு.
பூக்காமை சில மலர்கள் பூக்காமை.
மரங்கள் காய்க்கும் பூவாது பூவாது காய்க்கும் மரமல்ல நன்றறிவாய்.
தெரியுதா?
மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை விதைக்கும் விதையாமை நாறுவர்
கரண்ட்லாம் இருக்கு அசிம். நான் தான் ஃபேஸ் காட்டல. லைவ்க்கே யாரும் வர மாட்றாங்க. ஒரே வெக்ஸ் ஆயிடுச்சு லைவ் போடவே.
நன்று.
அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன். மியூட்டில் போட்டு உட்காந்துருந்தேன், ஜீரோவில் இருந்துச்சுன்னு.